Hi friends, welcome to Bommi and Bommi Kitchens. இன்றைக்கி ரவா கிச்சடி வந்துட்டு செஞ்சுட்டு இருக்கோம். அதுக்காக வேண்டி ஒரு பேனில் வந்துட்டு எண்ணெய் ஊற்றியாச்சு, கடுகு போட்டு அதிலே வந்துட்டு வெங்காயம், தக்காளி, கேரட் எல்லாத்தையும் சேர்த்துக்கிறோம். இது எல்லாமே ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு தான். அதனால் வேண்டி மொத்தமாகவே ஒன்றா சேர்த்து வதக்க போகிறோம். அப்புறம் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இறைவனுடைய அருளால் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நானும் என்னுடைய இறைவனை வந்துட்டு பிரார்த்திக்கிறேன். இப்போ பாருங்கள், வெங்காயம், தக்காளி, கேரட்டு எல்லாமே சேர்த்தாச்சு. இது கூட கொஞ்சம் போல் உப்பு சேர்த்து நல்லா எண்ணெயில் வந்துட்டு வதக்கி கொடுத்துக்கிறேன். இந்த எண்ணெய் கூடவே கொஞ்சம் போல் நெய்யுமே வந்துட்டு சேர்த்துருக்கேன் நான். உங்களுக்கு தேவை அப்படின்னா நெய் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ இது கூட வந்து பட்டாணி வந்துட்டு ஆல்ரெடி வேக வச்சு நான் எடுத்து வச்சுருக்கேன். நான் ஊற வைக்கிறதுக்கு மறந்ததால் வேண்டி வேக வச்சாச்சு. இப்போ இதை வந்து வேக வச்சது இதில் வந்து சேர்த்துக்கிட்டாங்க.
இந்த கிண்ணத்துல இருக்க இஞ்சி
இப்போ இதை வந்து நல்லா வந்துட்டு அந்த எண்ணெயிலேயே வந்து வதக்கி கொடுக்கணும்.
போட்டு வச்சுதுல.
இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் வாசமாக இருக்கும். ஸோ அதனால் வேண்டி கிச்சடி அப்படின்னாலே நமக்கு இஞ்சி பூண்டோட அந்த ஃப்ளேவர் இருந்தால் தான் அந்த கிச்சடியோடைய வாசம் வந்து நல்லாயிருக்கும். ஸோ அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கம்பல்சரி வந்து சேர்க்கணும். நார்மலான உப்புமா நம்ம செய்கிறோம் அப்படின்னா அதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடலைன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் கிச்சடிக்கு கம்பல்சரி நீங்கள் வந்து போட்டிங்கன்னா தான் நல்லா சூப்பராக இருக்கும். இது பிரியாணி ஸ்டைலில் உங்களுக்கு செம்ம வாசனையாக நல்லாயிருக்கும். இது கூட கொஞ்சம் போல் மஞ்சள் தூளாக இருந்து ஆட் பண்ணியாச்சு. கூட கொஞ்சம் போல் குழம்பு மிளகாய் தூள், காரத்துக்கு தகுந்தபடி. சரிங்களா? இது கூட கொஞ்சம் போல் கரம் மசாலா சேர்த்துருக்கேன் வாசத்துக்காக வேண்டி.
ஏதோ படத்துல பொம்மையெல்லாம் பேசுவாங்க. படம் பார்க்கலான்னு பார்த்தேன் நான்.
நீங்கள் தனி மிளகாய் தூள் தேவைப்பட்டாலும் சேர்த்துக்கலாம்.
ஏதாவது ஒரு படத்தை பார்க்கலாம்ல. போட்டு டிவி தான் இருக்குல்ல.
நான் வந்துட்டு தனி மிளகாய் தூளை ஸ்கிப் பண்ணிட்டேன்.
படம் அப்ப வைக்க சொல்லுங்க.
சரிங்களா?
படம் பார்க்கலாம்ல. நான் இதுல படம் பார்க்கலான்னு பார்த்தேன்.
உங்களுக்கு கொஞ்சம் காரம் வந்து ஜிவ்வுன்னு இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் நீங்கள் சேர்த்து வந்துட்டு வதக்கி கொடுத்துக்கோங்க.
ஏதாச்சும் படம் பார்க்கலான்னு பார்த்தேன். மண்டை ஒரு மாதிரி இருந்துச்சு. நைட்டு ஏதாவது படம் வச்சு பார்க்கலாம். நாளைக்கு ஸ்கூலும் கிளம்பணும் அப்படின்னு நினைச்சேன்.
சரியா? இது எல்லாமே நல்லா வந்துட்டு சூப்பராக அந்த எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் வதங்கி வரணும். நீங்கள் உடனடியாக வந்து தண்ணியை ஊற்றிடக்கூடாது. இந்த எண்ணெயினோட அந்த இதுவோட இந்த உப்பு, காரம், நம்ம போட்ட அந்த மசாலாஸ் எல்லாம் வந்துட்டு உள்ளே வந்துட்டு நல்லா இழுக்கணும். அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சரிங்களா? அதுக்கப்புறமா கொஞ்சம் போல் தண்ணி விட்டு நம்ம வந்துட்டு மூடி போட்டு குக் பண்ணணும். நீங்கள் ஓப்பனில் விட்டிங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. நீங்கள் மூடி போட்டு குக் பண்ணும்போது உங்களுக்கு சீக்கிரமாகவும் வந்துட்டு குக் ஆயிரும். இப்போ பாருங்கள், நான் மூடி போட்டு குக் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரத்தில் பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்து தண்ணி வந்து வற்றி அந்த கேரட்லாம் நல்லா வந்து வெந்து வந்துருச்சு. அந்த மசாலாவும் நல்லா ஃபுல்லாக உள்ளே இறங்கிருச்சு. இதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு கொதிக்க வைக்க போகிறோம். இதில் தான் ரவை நம்ம வந்துட்டு குக் பண்ணணும். சரிங்களா? நான் இதில் வந்து ஒரு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். சரியா? இப்போ இது வந்து நல்லா வந்துட்டு கொதிச்சு வரட்டும்.
இது ஆல்ரெடி ஃப்ளேமில் இருக்குது அப்படின்றதால பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடனே வந்து கொதிச்சு வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு ரவை இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த ரவையை அப்படியே மேலாப்பில் கிண்டி விடணும். கைவிடாமல் கொஞ்சம் கிண்டணும். அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா ரவை வந்து அங்கங்கே கட்டி கட்டியாக நின்றுடுங்க. இப்போ பாருங்கள், ரொம்ப சூப்பரான கிச்சடி வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நமக்கு வந்து ரெடி ஆகிடும். கம கமன்னு பிரியாணி டைப்பில் சூப்பரான கிச்சடி வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக நீங்களும் வந்துட்டு வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். நார்மலாக நம்ம வந்துட்டு காய்கறிகள்லாம் போட்டு கொடுக்கல அப்படின்னா பிள்ளைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. நம்ம இந்த மாதிரி காய்கறிகள்லாம் போட்டு கலர்ஃபுல்லாக செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா கிச்சடி பிடிக்காத பிள்ளைங்க, ரவா பிடிக்காத பிள்ளைங்க கூட வந்துட்டு எனக்கு ரொம்ப நல்லா இருக்குது, இன்னும் கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும்னா பார்த்துக்கோங்க. ஒரு தடவை சும்மா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிரும். அடிக்கடிக்கு ரவை வச்சு நீங்கள் இந்த கிச்சடி வந்துட்டு ட்ரை பண்ணுவீங்க. நம்மளுடைய வீடியோவை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கக்கூடிய அத்தனை அன்பு உள்ளவங்களுக்கும் மிக்க நன்றி சொல்லிக்கிறேன். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. என்னை மறுபடியும் மறுபடியும் நலம் விசாரித்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி சொல்லிக்கிறேன். நான் அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக இருக்கிறேன். உங்களுடைய ப்ரேயர்ஸால், என்னுடைய இறைவனுடைய அருளால் நல்லாவே இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வந்து லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் ஒரு சூப்பரான வீடியோவில் நெக்ஸ்ட் நான் உங்களை சந்திக்கிறேன். டாடா, பபாய்.